ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மகாராஷ்டிராவில் ஆயிரத்து ஐநூறு பேர் மட்டுமே உள்ள ஒரு கிராமத்தில் மூன்று மாதங்களில் இருபத்தி ஏழு ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஏழு குழந்தைகள் பிறந்துள்ளதாக பதிவேடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிராவின் யவத்மால் மாவட்டத்தின் ஷெந்துருசானி பகுதியில் கடந்த செப்டம்பர் முதல் நவம்பர் மாதம் வரையிலான மூன்று மாத இடைவெளிக்குள் இருபத்தி ஏழாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஏழு குழந்தைகள் பிறந்துள்ளதாக பதிவு செய்துள்ளன. இந்த கிராமத்தின் மக்கள் தொகையோ வெறும் ஆயிரத்து ஐநூறு பேர் மட்டுமே உள்ள நிலையில் குழந்தைகள் பிறப்புக்கான பதிவுகளின் எண்ணிக்கை பொருத்தம் இல்லாமல் இருப்பதை பார்த்து மாவட்ட அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட சுகாதார அதிகாரி போலீசில் புகார் அளித்ததை அடுத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் பிறப்பு மற்றும் இறப்புகளை பதிவு செய்ய பயன்படுத்தப்படும் டிஜிட்டல் தளமான சிவில் ரெஜிஸ்ட்ரேஷன் சிஸ்டம்ஸில் மிகப்பெரிய பாதுகாப்பு குளறுபடி ஏற்பட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் செந்துருசானை கிராம பஞ்சாயத்தின் உள்நுழைவு அடையாளமாக இருக்கும் லாகின் ஐடியை மும்பையில் இருந்து சைபர் குற்றவாளிகள் பயன்படுத்தி மோசடியில் ஈடுபட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் டில்லியில் உள்ள அடிஷனல் ரிஜிஸ்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவும் நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டரும் நடந்த சம்பவம் குறித்து விசாரிக்க முடிவு செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து பேசியுள்ள பாஜகவை சேர்ந்த கிரீத் சோமையா, முறைகேடாக பதிவு செய்யப்பட்ட தொன்னூற்று ஒன்பது சதவீத பெயர்கள் உத்தரப்பிரதேசத்தையும் மேற்கு வங்கத்தையும் சேர்ந்தவர்கள் என்று இந்தியா டுடே செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது என்று கூறினார்.